ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். சகோதர நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, கட்டிடம் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த, விளையாட்டு சார்ந்த, யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை, இராணுவம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குங்க. இதுவரைக்கும் செய்ய முடியாமல் போன எல்லா விஷயங்களையும் இப்போது அப்படியே மேஷராசிக்காரர்கள் செய்து காட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கும். போன மாதத்தில் இருந்த மாதிரியான சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் இப்போது இருக்காது. ஒரு உத்வேகத்தோடு இப்போ செயல்படுவீங்க. ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஏன்னா ராசிநாதன் குருவின் பார்வையிலிருந்து தன்னுடைய ராசியை அவரை தானே பார்க்கக்கூடிய தன்மை. நட்புகள் உறவுகள்கிட்ட இது வரைக்குமே கொஞ்சம் பலவீனமாக இருந்தவர்கள், இவன்லாம் என்ன பெரிய சாதிச்சிட போறார் என்கின்ற மாதிரியாக நம்மை ஒரு மாதிரியாக நண்பர்களும் உறவுகளும் பார்த்து கொண்டிருந்த நிலைமையை மாற்றி அப்படியே என்னமோ இவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கே, இவர் கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறாரே என்பது மாதிரியான தன்மைகள் எல்லாம் இப்போது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வருங்க. முக்கிய மாற்றங்கள் என்ன இருக்குது? பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் ராகு பகவான் இருப்பது என்பது ஒரு